Hi friends, welcome back to my channel. First நம்ம க்ளீனிங் டிப்ஸ் போகிறதுக்கு முன்னாடி யூஸ்ஃபுல்லான ரெண்டு கிச்சன் டிப்ஸ் பார்த்துக்கலாம். என்னென்னா, நம்ம கடைகளில் வாங்கிட்டு வர முட்டை பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வெடிப்பு விட்டுருக்கோம். நம்மளே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அறியாமல் வந்து உடஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி உடஞ்ச முட்டையெல்லாம் வந்து நம்ம தனியாக தண்ணியில் போட்டு வேக வைக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்க வெள்ளைக்கரு பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்க கொதிக்க வெளியே வந்துடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி முட்டைலாம் வேக வைக்கிறீங்கன்னா ஒரு சின்ன தேங்காய் சிரட்டையை இந்த மாதிரி போட்டு நீங்கள் வேக வச்சு பாருங்களேன். சுத்தமாக வந்து அந்த வெள்ளைக்கரு வெளியே வராது. இப்போ பாருங்கள், ஆக்சுவலி நான் இதில் போட்ட அஞ்சு முட்டையில் ரெண்டு வந்து உடஞ்சது பாருங்கள். உங்கள் கண்ணு முன்னாடியே எடுத்து காட்டுறேன். சூப்பராக பாருங்கள், விரிசல் விட்ட முட்டையிலேருந்து கொஞ்சம் கூடி வெள்ளைக்கரு வெளியே வரலை. சார் தேங்காய் சிரட்டை போட்டனால சீக்கிரமாக முட்டை வேகிறது மட்டும் இல்லாமல் வெள்ளைக்கருவுமே வெளியே வராது. அதே போல் நம்ம முட்டையோட ஓட்டு வந்து எடுக்கும்போது அழகாக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு முட்டை கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சது இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் செய்கிறோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வரணும். அதே டைமில் எண்ணெயுமே வந்து அதிகமாக வந்து உரியக்கூடாது. நல்லா டேஸ்ட்டாக கிடைக்குன்னா நீங்கள் வீட்டில் நார்மலாக எந்த மசாலா போடுவீங்களோ அந்த மாதிரி மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் வந்து நான் வந்து மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் அந்த சிக்கனை வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுக்கிறேன். இது போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்க இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். ஸோ இப்போ போட்டாச்சு. போட்டதுமே வந்து ஒரு லெமன், பாதி லெமனை நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அது மேலே இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறனால எண்ணெயுமே வந்து அதிகமாக வலிக்காது. அதே சமயத்தில் நம்மளோட சிக்கனுமே டேஸ்டியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ நான் இது வேக வச்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நீங்களே வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக இது உங்கள் வீடுங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபங்க்ஷன் டைம்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா வரவங்க கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. ஆஹா, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, என்ன பண்ணீங்க, என்ன மசாலா போட்டிங்கன்னு அவங்களே கேட்பாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஃப்ரை பண்ணியாச்சு. நான் வீட்டில் இருக்க மசாலாலாம் போட்டு தான் வந்து ஜஸ்ட் நான் மிக்ஸ் பண்ணி வச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இங்கே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கு. எண்ணெயுமே அதிகமாக உரியல, அதே சமயத்தில் மசாலாவுமே எண்ணெயில் பிடிக்கல பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது நம்ம க்ளீனிங் டிப்ஸ்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருக்க கிச்சன், பாத்ரூமில் இருக்க டைல்ஸ் கரையாகட்டும், நம்ம வீட்டில் பொதுவாக பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் உப்பு தண்ணி இருக்கிறனால டேபிள்லேருந்து டைல்ஸ்லேருந்து ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து கரை கரையாக பிடிச்சிருக்கோம். ஸோ அந்த கரையை எப்படி நீக்கிறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பவுலில் கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த பிராண்டட் டிஷ்வாஷ் லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் டிஷ்வாஷ் லிக்விடு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் வந்து இதில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வினிகர் மட்டும் சேர்த்துக்கலாம். எதுக்கு நான் தண்ணி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் சேர்த்தேன் அப்படின்னா, ஸோ நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய பொருள் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் வினிகர் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் வந்து இது கூடவே இன்னொரு பொருளுமே நம்ம சேர்க்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளையுமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இது நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒரு கட்டியான ஒரு பர்ஃபெக்டான ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த சொல்யூஷனை வச்சு சூப்பராக நம்ம வீட்டையே க்ளீன் பண்ணுறது எப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதை நான் தனித்தனியாக பேட்சாக எடுத்து வைக்க போகிறேன் பாத்ரூமுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கிச்சன் ரூம், ஹால் இதெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் வந்து ஸ்ப்ரே பாட்டில் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் எஃபெக்டிவான சொல்யூஷன். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெகுலராக இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். வீக்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி பண்ணாவே நம்மளோட வீடை பார்த்திங்கன்னா சுத்தமாக வச்சுக்கலாம். எப்பவுமே வந்து உப்பு கரையெல்லாம் படிந்ததுன்னா ஆரம்பத்தில் நம்ம கவனிக்கணும். ஸோ பாருங்கள், டேபு பாருங்கள், நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இந்த டேபுக்கும் இந்த ஷவருக்குமே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுதா உங்களுக்கு? ஸோ ஒயிட் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இதுமாரி ஆரம்பத்தில் இருக்கும்போது நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டோம்னா அதிக வேலை வைக்காது. இப்போ இந்த ஷவர் பார்த்திங்கன்னா வந்து கையில் எடுக்கிற மாதிரி தான். ஸோ இதை வந்து நான் எப்படி ஊற வச்சேன்னா, பக்கெட்டில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த லிக்விடை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஓவர் நைட் விட்டுறணும். இந்த மாதிரி விடுறதுனால அந்த ஷவரில் படிஞ்சிருக்க உப்பு கரையாகட்டும், அதே மாதிரி அந்த ஷவர் வாட்டர் வரும் பார்த்திங்களா, அந்த பிளேஸ்லுமே வந்து உப்பு கரை வந்து பிடிச்சிருக்கனால சரியாக தண்ணியுமே வந்து வராது ப்ராப்பராக. ஸோ இந்த மாதிரி ஓவர் நைட் நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா ஸோ அதில் இருக்க உப்பு கரை எல்லாமே வந்து நல்லா சுத்தமாக சூப்பராக நல்லா க்ளீன் ஆகி வரும். சப்போஸ் நீங்கள் மேலே இருக்குது ஷவர் அப்படின்னா ஸோ அதை வந்து ஒரு நல்ல பாலித்தீன் கவரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்விடை சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா ஃபுல்லாக மேலே கட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு நைட் ஃபுல்லாக நீங்கள் விட்டுட்டிங்கனாவே சூப்பராக பளபளன்னு ஆயிரும். இப்போ நீங்கள் வீடியோவில் நீங்களே பார்க்குறீங்க, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். கண்டிப்பாக உங்கள் வீடுங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கை வச்சிருக்கக்கூடிய இடத்துலாம் பார்த்தீங்கன்னா தண்ணியே சரியாக வரவே இல்லை, உப்பு தண்ணி படிஞ்சதுனால. ஸோ இது மாதிரி க்ளீன் பண்ணாலும் ஓவர் நைட் விட்டனால சூப்பராக பளபளன்னு க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்து பாருங்கள், ஹேண்ட் வாஷ் பண்ணுற இடமும் சரி, அங்கேயுமே அந்த டைல்ஸ்லுமே சரி கரை கரையாக படிஞ்சிருக்கும். ஸோ பாருங்கள், நான் தேய்க்கும் போதே தெரியுங்களா, பிளாக் பிளாக்காக வருது பாருங்கள். நல்லா சூப்பராக கரையை நீக்கி தரும். இதை வந்து தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அரை மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி கழுகி காட்டுறேன் எந்த அளவுக்கு பளபளன்னு ஆயிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்ம வீட்டில் குட்டி பசங்க இருக்க வீட்டிலலாம் வந்து செவுத்துல பென்சிலு பென்னெல்லாம் வச்சு கிறுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ இதையுமே வந்து ஒரு சைடு மட்டும் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். க்ளீன் பண்ணதுக்கும் க்ளீன் பண்ணாததுக்கும் நீங்கள் டிஃப்ரெண்ட் பார்ப்பீங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்ப்ரேவை நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க.
ஸோ ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்க லைட்டான ஸ்க்ராட்ச் பிட், ரொம்ப அழுத்தம் கொடுக்குறதில்ல, சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட் இருக்கும்ல, அதை வச்சு லைட்டாக தேய்ச்சிங்கனாவே சூப்பராக எல்லா கரையுமே போயிடும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நார்மலாக பெயிண்டிங் அடித்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டோரில் ஹேண்டலுமே சரி, அப்பப்போ நம்ம கை வைக்கிறனால அந்த இடமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கர கர படிஞ்சிருக்கும். ஸோ அந்த இடத்துலையுமே வந்து லைட்டாக இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மழை டைம்லாம் பார்த்திங்கன்னா கதவுகள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். ஸோ அதுவுமே வந்து இந்த லிக்விடை வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கரையாக இருக்குது பாருங்கள். ஈஸியாக நம்ம அழுத்தம் கொடுத்து கூட தேய்க்க தேவையில்லை. இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கனாவே போதும். அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தான் தொடச்சி காட்டுறேன், எந்த அளவுக்கு கரையாக இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜோட ஹேண்டிலுமே சரி, இங்கே பாருங்கள் கரக்கரையாக இருக்கா. இப்போ லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தேங்காய் சிரட்டை தான் வந்து நான் இந்த மாதிரி லைட்டாக தேய்க்கிறேன் பாருங்கள், சூப்பராக பல பலன்னு ஆகிடுச்சு. ஸோ இதே போல் ஃப்ரிட்ஜில் இருக்க அழுக்கெல்லாமே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு தனியாக இதுக்குன்னு எந்த லிக்விடுமே தேவையில்லை, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஒரு லிக்விடு மட்டுமே போதும். இப்போது நம்ம டிவியுமே வந்து ஸ்ப்ரே பண்ண முடியாது. லைட்டாக வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்விடை டிஷ்யூ பேப்பர் லைட்டாக தொடச்சி நீங்கள் டிப் பண்ணி டிப் பண்ணி தொடச்சிங்கனாவே சூப்பராக க்ளீன் ஆயிரும். இதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டேபிள், அதாவது டிவி டேபிள், அதுக்கப்புறம் டைனிங் டேபிள், ஸோ இது எல்லாமே வந்து கரை படிஞ்சாலும் அழகாக நீக்கிடலாம். இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடியுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மங்கலாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டு அழகாக தொடச்சி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான், பைசா செலவு இல்லாமல் சுலபமாக நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி லிக்விட் ரெடி பண்ணுறதுனால இன்னொரு பெனிஃபிட் என்ன பார்த்தீங்கன்னா, கடைகள்லேருந்து வாங்கினாலுமே வந்து அந்த அளவுக்கு அழுக்கு போக மாட்டுது. அதே சமயத்தில் நம்மளுக்குமே வந்து ஒரு சில டைமில் வந்து இச்சிங் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து ஒரு சில ஸ்கின்க்கெல்லாம் வந்து அந்த லிக்விட் வந்து செட்டே ஆகாது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலரான யூஸ் பண்ணுற பொருளை வச்சே வந்து சூப்பராக ஒரு லிக்விட் நம்ம ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், பாத்ரூம் டைல்ஸில் படிஞ்சிருக்க அந்த உப்பு கரையுமே சூப்பராக போயிடுச்சு. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டோர் மேட்ஸ்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ரொம்ப சுலபமாக கையே வலிக்காமல் அழகாக வந்து இந்த ஒரு லிக்விடை வச்சு சூப்பராக நம்ம க்ளீனிங் டிப்ஸ்லாம் இதில் பார்த்தோம். அடுத்து நம்ம டோர் மேட் எப்படி க்ளீன் பண்ணுறதா பார்க்க போகிறோம். அதுக்காக முக்கால் பக்கெட் அளவு நல்ல வெது வெதுப்பான தண்ணியும், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு டிட்டர்ஜென்ட் பவுட்ரு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துருக்கேன். ஸோ வினிகர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க அந்த டோர் மேட்டை நல்லா ஒரு ஸ்டிக்கை வச்சு நல்லா இந்த மாதிரி உள்ளே குத்தி குத்தி விட்டுருங்க. ஏன்னா வந்து தண்ணி வந்து கொஞ்சம் ஹாட்டாக இருக்குல்ல, ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விட்டுட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ எடுத்து காட்டுறேன் அந்த மேட்டை பாருங்கள். நம்ம கைகளில் துவைச்சாலும் சரி, ஒரு சில டைமில் வாஷிங் மிஷினில் போட்டாலும் சரி, ரொம்ப நேரம் எடுக்கும். கைகளில் வந்து நம்ம ப்ரெஷர் போட்டு வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்தாலும் கை வலி இருக்கும், அந்த அளவுக்கு கரையாக போகாது. இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் அலசுனிங்கனாவே போதும், சூப்பராக வந்து கரையெல்லாம் போயிடும். மேட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிடுச்சு. அடுத்து பாருங்கள், நம்மளோட கிச்சனோட டைல்ஸு கவுண்டர் டாப் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து கேஸ் அடுப்பும் ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி சொல்யூஷனை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் தொடச்சிடலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த சொல்யூஷனை உங்கள் வீடுங்களே ட்ரை பண்ணி நீங்கள் அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்க தேவையில்லை. இது ஒன்று வச்சு நீங்கள் அழகாக வீட்டை மொத்தையுமே வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், கிச்சன் சிங்க்கோட அந்த டேப்புமே சரி, கிச்சன் சிங்க்குமே சரி, ஒரு மாதிரி உப்பு கரை படிஞ்சிருக்கும். அதையுமே நீங்கள் அழகாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீங்கள் கழுகுனா நல்லா பளபளன்னு ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க friends. Okay friends, thanks for வாட்சிங்.